யுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே கூறுகிறார். இஸ்ரவேல் அந்த எகிப்தியருக்கு எகிப்தியரை இதற்கு பின்பு உயிரோடு காணவில்லை என்று நாம் பார்க்க முடியும். எகிப்தியர்கள் அழிக்கப்பட்ட பின்பு இஸ்ரவேல் புத்திரர் அவர்களுடைய சரீரங்களை செங்கடலின் கரையோரங்களிலே காணப்பட்டார்கள். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்தும் நெருக்கங்களிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் நம்மால் உடனே விடுதலை பெற முடியா முடிய பெற முடியவில்லை என்றாலும், முதலாவது நாம் பயப்படுவதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். பயப்படவே கூடாது. பயம் நம்மை விட்டு விலக வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மால் சமாதானமாக ஜெபம் பண்ண முடியும். கர்த்தரிடத்தில் ஆஹ், கருத்தாய் ஜெபம் பண்ண பண்ணும்போது அந்த ஜெபம் ஜெயமாக மாறும். அவரே நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென்.